இதுதான் நேப்பியார் பாலம்.
ஏன் வரும் ஒயிட் பில்டிங் ஆக்சிடெண்ட்டா?
இந்த டிவி ஸ்டேஷன் சார் அதான் இருக்கலாம்.
போய்கிட்டே சார்?
டிவி ஸ்டேஷன் ஆ கவர்மெண்ட் ஸ்டேஷன். ஆமாம்.
டூ நேஷனல் டூரிசம். ஆ
ம் ஏன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பார்த்துக்கோ.
உள்ளே வந்துருங்க. உள்ளேருந்து ஃபோட்டோலாம் பிடிச்சிருக்கேன். ஃப்ரெண்டுக்கு அப்ளிகேஷன் வாங்க வந்தோம்.
இந்த அண்ணா சமாதி, இது அண்ணா சமாதி,
ஆ
அடுத்து எம்ஜிஆர் சமாதி பார்த்துக்கோ.
கலைஞருக்கு ஒரு சமாதி வச்சா நல்லா இருந்திருக்கும். அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் மூணு பேரும் ஒரே இதாக.
இந்த
ஜெயலலிதா அம்மா வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு இது சமாதி, நாலு சமாதி.
இந்த இருக்கு ஒரு எம்ஜிஆர் இருக்கு.
ம் தாஜ்மஹால் மாதிரி மெட்ராஸுக்கு.
எம்ஜிஆருக்கு மூணு மூணாவது சமாதி.
மூணாவது சமாதியா?
என்ன ஸ்டீல் என்ன இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஸ்டீலில் என்ன பைசான்னு தெரியுமா?
சரி சார்.
இந்த ஸ்டீல் இல்லை, ஆ இந்த ஸ்டீல் அங்கே இருக்கும், அந்த ஸ்டீல் இங்கே இருக்கும்.
ஸ்டீலா? என்ன சார் எவர் சில்வர் மாதிரி ஏதோ மாதிரி தான் இருக்கு.
எவ்வளோ ஸ்டீல் தான்டா, இங்கேருந்து அங்கே வரைக்கும் அந்த எந்த வரைக்கும் பார்த்துக்கோ.
ஆமாம் ஆமாம், ரிசர்வ் பேங்க்லேருந்து அந்த எண்டு அந்த கிரவுண்ட் வரைக்கும் போட்டிருக்காங்க.
ம்
ஏ தண்ணிலாம் போயிடுச்சு, அது தேங்கி இந்த மாதிரி காமிச்சிருந்தாங்க.
எங்கடி தண்ணி குழம்புல தண்ணி இந்த கிடக்கு.
சார் போட் போட்டிருந்தது சார். இந்தா
இந்த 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 கொஞ்சம் தண்ணி
இல்லை இது இல்லை, அந்த ஸ்விம்மிங் பூல்கிட்ட இது இருக்குது சார்.
இந்த தண்ணி இந்த கிடக்கு.
ஸ்விம்மிங் பூல்கிட்ட பாருங்க, இன்னும் நிறைய இருக்கும் பாருங்க. இது கம்மியாக தான் இருக்குது. ஸ்விம்மிங் பூல்கிட்ட இன்னும் கம்மியாக இருக்கும். தண்ணி நிற்கிது பாருங்க ஃபுல்லாக.
ம் ஏன்னா அங்கே போய் மாதிரி கால்வாய் இருக்கா, அதனால கொஞ்சம் தண்ணி அவ்வளோதான்.
ம் அதான் எல்லா தண்ணி. ஆமாம் ஆமாம்.
இது என்ன அதிசயம்?
இல்லை போட்டிருந்தது பேப்பரில் குளம் மாதிரி.
அப்புறம் யாரும் நீச்சல் வரணும்ல.
மணல் தானே உள்ள போயிருந்தேன்.
ம். ஆனால் இப்போ கடல் தண்ணியாக டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு உப்பு கொஞ்சம் கம்மியாகி மழைலாம் கலந்ததுனால.
அதான் ட்ரிப்ளிகேன் ரயில்வே ஸ்டேஷன் இந்த அந்த மேலே திரும்ப இல்லை ட்ரிப்ளிகேண்டா.
திருமயிலை தானே? ட்ரிபிள்ஏ சேப்பாக்கம் தானே சார் சொல்லுவாங்க?
ஆ சரி, கேட்பாங்க கேட்பாங்க ட்ரிப்ளிகேன்.
சேப்பாக்கம். ஓ ரைட்டு. திருவல்லிக்கேணி திருவல்லிக்கேணி தானே? ரைட்டு. ம். இங்கே வரைக்கும் போட்டிருக்காங்க சார் ஸ்டீலு.
இங்கே அங்கே வரைக்கும் இருக்கு.
அந்த ஒரு கிரவுண்டு மாதிரி ஒன்று வருமே, அதுதான் கிரவுண்ட் ஆட்டுக்கு.
இந்த சைடு இருக்கு, அந்த சைடில் எல்லாம் ஃபுல்லாக அந்த கார்டன் மாதிரி.
ஆ, அது இல்லாமல் கல் மாதிரி போட்டிருக்காங்க சார். ஒரு உருண்டையாக செதுக்கிறதே அவ்வளோ நல்லா செம்ம காசு போயிருக்குது.
ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும். ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக டைல்ஸ் பார்த்தியா?
ம் ம் அதான்
பைசா செல்லாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
செலவு பண்ணுறான், அவனுக்கு ஆதாயம் இருக்குல்ல.
என்ன ஆமாம், ஒரு கோடி ரூபா போட்டாங்கன்னா அவனுக்கு ஒரு பத்து பர்சன்ட் விழுந்துடும்.
கண்டிப்பாக. அதான் அதான் செய்கிறாங்க, பரவாயில்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
மீட்டிங் நல்லா பார்க்கணும். ஆ ரெண்டு பொம்பளை போலீஸோ டியூட்டி பார்க்குறது
என்ன சார்? சார் இது பாருங்க சார், தண்ணி ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்க. அப்படியே கடல் திறந்து விட்டாங்கன்னா தண்ணி அப்படியே உள்ளே போயிடும்.
மொத்தத்தில் பொம்பளை போலீஸ் இருக்கிறதே கவர்மெண்ட் கஷ்டம் தான்.
என்ன ஸ்டேஷன்லாம் ஒழுங்கா வேலை நடக்கும், சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் எல்லாம் வருது.
சார்.
நீ கேட்ட வெள்ளை பில்டிங் எல்லாம் வருது.
ஆ, வெள்ளை மாளிகை, ரிப்பன் பில்டிங்கு.
ஆ இல்லை இல்லை, டிஜிபி ஆஃபீஸ்.
ஆ, டிஜிபி. இங்கே தான் ரத்திகா சார் உட்காந்துருமா சார்?
ஆ இங்கே இருக்கும்போது ஆஃபீஸ் இருக்கும்போது ஜட்டி தான் உட்காந்துருப்பான்.
ஏன் சார் நீங்கள்?
இங்கே தான் உட்காந்துருப்பானுங்க.
இல்லை இல்லை, அவர் டோட்டலாக சென்னையோட இது இங்கே தான் ஆட்ட விண்வெளி ஃபிகர் பார்க்கணுன்னா.
சரி People காலேஜ் ஃபிகர் பார்க்கணும், இங்கே தான் வரணும். ஆ அதான் இருக்குது டிஜிபி தான்.
ஆ, என்ன
இது வெள்ளைக்கார பில்டிங், அது வெள்ளை பில்டிங் மாறி போயிடாது.
காந்தி தாத்தா சிலை, காக்கா பாரு உட்காந்துரு. காக்கா தான் நீட்டாக இது பண்ணுது, என்ஜாய் பண்ணுது காந்தியை.
டிஜிபி ஆஃபீஸ் பார்த்தா எப்படி இருக்கு?
நீட்டாக எல்லாம் கம்ப்யூட்டரைசேஷன்.
புது பில்டிங் ஓப்பன் ஆகுது பின்பக்கமா? ஒரு புது பில்டிங் ஓப்பன் பண்ணாங்க பின்பக்கமா? இதான் லைட் ஹவுஸ்.
கலங்கரை விளக்கம்.
இங்கே தான் நீ ஐட்டை பார்க்கணும்னா இங்கே தான் போகணும்.
நான் நடந்து வந்திருக்கேன் சார் இங்கெல்லாம். பட்டினப்பாக்கம் வரைக்கும் போய் நடந்து போயிருக்கேன். இதே பீச்சில் இதை தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர்.
இப்போ நேரம் நடந்து போனோம்னா வேளாங்கண்ணி வரும்.
வேளாங்கண்ணியா? வேளாங்கண்ணி எப்படி சார் வரும்?
ஏன்?